இருக்கிறார். அதே போல் ஆசிரியர் பணிக்கு செல்வதற்கான வழிகாட்டுதல்களை வழங்குவதற்காக போட்டித் தேர்வு பயிற்சியாளர் திருமிகு நித்யா செல்வகுமார் நம்முடைய இணைப்பில் இருக்கிறார். இருவருக்கும் வணக்கம். முதலில் பத்ரி சார், இப்போ ஆசிரியர் தின விழாவை நம்ம இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த ஆசிரியர் பணிக்கு செல்வதற்கான ஒரு ஆர்வம் அப்படின்றது வந்து சமீப காலமா குறைஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா பட்டய படிப்புக்கு செல்லும் மாணவர்களோட எண்ணிக்கையை வந்து மிகப்பெரிய அளவுல குறைஞ்சிருச்சு. ஆசிரியர் பணி அப்படின்றது எவ்வளவு முக்கியமான ஒரு பணியாக இருந்தாலும் கூட இந்த ஒரு சுணக்கம் என்பது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? இந்த சுணக்கம் தேவைதானா?
சமீப காலத்தில் டிடிஎட் என்று அழைக்கப்பட்ட டிப்ளமா இன் டீச்சர் எஜுகேஷன் என்று அழைக்கப்பட்ட பட்டய படிப்பு டிப்ளமா இன் எலிமெண்டரி எஜுகேஷன் என்று மாற்றப்பட்டது. அதற்கு காரணம், அதற்கு முன்னால் டிப்ளமா இன் டீச்சர் எஜுகேஷன் பட்டய படிப்பு பெற்ற ஆசிரியர்கள் 1 முதல் 8 வரை வகுப்பை கற்பித்தார்கள். அதற்கு பிறகு அவர்கள் 1 முதல் 5 வகுப்பு வரை மட்டும் கற்பித்தால் போதும் என்பதற்காக டிப்ளமா இன் எலிமெண்டரி எஜுகேஷன் என்று தொடங்கினார்கள். இந்த diploma in elementary education DTRT எனப்படும் Directorate of Teacher Education and Training Tamil Nadu அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறது. தற்பொழுது டிப்ளமா இன் எலிமெண்டரி எஜுகேஷன் தான் இருக்கு, டிப்ளமா இன் டீச்சர் எஜுகேஷன் கிடையாது. இது ஒரு 2 வருட படிப்பு. முதல் வருடம் 7 தாட்களும் இரண்டாவது வருடம் 7 தாட்களும் தேர்வு எழுதுவார்கள். இது தவிர பள்ளிக்கு சென்று பாடத்தை நடத்துவதிலும் இவர்களுக்கு அனுபவம் வழங்கப்படும், அதற்கான மதிப்பெண்களும் வழங்கப்படும். ஆனால் சமீப காலத்தில் 1 முதல் 5 வரை பெண் ஆசிரியர்கள் மட்டும்தான் கற்பிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு விதி நமக்கு வந்திருக்கிறது.
எத்தனை நிமிஷம்? 2 நிமிஷம்.
மேலும் டிடிஎட் படித்த மாணவர்கள் அதிகமாக TET தேர்வதில்லை. ஆசிரியர் தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வு எனப்படும் தேர்வினை தேர்வதில்லை. தேறிய மாணவர் பல்லாயிரம் பேர் வேலை கிடைக்காமல் இன்றும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த வேலை வாய்ப்பு இல்லாததன் காரணமாக பல ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் டிப்ளமா என்று பழைய காலத்தில் டிப்ளமா இன் டீச்சர் எஜுகேஷன், தற்போது டிப்ளமா இன் எலிமெண்டரி எஜுகேஷன் என்று அழைக்கப்படும் இந்த ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் பல தனியார் நிறுவனங்களும் சரி அரசு நிறுவனங்களும் மூடப்பட்டு இருக்கின்றன. மேலும் இதில் தேர்ச்சி விகிதம் மிக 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 குறைவாக இருக்கிறது. இது ஊக்கத்தை மாணவர்களிடையே ஏற்படுத்துவதில்லை. தேர்ச்சி விகிதம் ஊக்கத்தை ஏற்படுத்தவில்லை, வேலை வாய்ப்பும் அவர்களுக்கு கிடைப்பதில்லை. இதன் காரணமாக இயற்கையாக ஏற்படக்கூடிய சுணக்கம்தான் இது.
இந்த சிக்கல்களை எல்லாம் களைய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது என்பதை நாம் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். தொடர்ந்து திரு மிக நித்யா செல்வகுமார், இப்போ அரசு பணி அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு ஆசையான ஒரு பணி, அது சார்ந்து போகணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்து பெற்றோர்களுக்கும் சரி மாணவர்களுக்கும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ ஆசிரியர் பணிக்குமான அந்த சுணக்கம் வந்ததற்கு காரணமே அரசு பணிக்கு போக முடியுமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் தான். இப்போ அரசு பணிக்கு போகணும் அப்படின்னா அது சார்ந்த படிப்புகள் அப்படின்னு சில படிப்புகளை நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியுமா?
ஆக்சுவலா அரசு பணிக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோடைய குவாலிஃபிகேஷன் நீடட் ஃபார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் டிகிரி. அந்த டிகிரி வந்து நீங்க எதுவா வேணாலும் இருக்கலாம். லைக் நீங்க வந்து பிஏ தமிழ் படிச்சிருந்தாலும் சரி, நீங்க எம்பிபிஎஸ் படிச்சிருந்தாலும் சரி, இரண்டுமே ஒரே மாதிரியாக தான் பார்க்கப்படும். எந்த விதமான ஒரு டிஃபரன்ஸுமே வந்து உங்களுக்கு வந்து தேர்வுகள்ல அது எங்கேயுமே ரிஃப்ளெக்டே ஆகாது. பட் நம்மளோட புரிதலுக்காக, நம்மளோட அந்த வாஸ்ட் எக்ஸ்போஷருக்காக என்ன செய்யணும் அப்படின்னா ஓரளவுக்கு எல்லா சப்ஜெக்டையும் கவர் பண்ணக்கூடிய சில பட்டப்படிப்புகள் இருக்கும் இல்லையா, அது மாதிரி எடுத்து படிக்கும் போது அரசு தேர்வுகளுக்கு ஈஸியா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நீங்க ஒரு கலை கல்லூரியில போய் ஒரே ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிக்கும் பொழுது மற்ற சப்ஜெக்ட்ல உங்களுக்கு இருந்த அந்த ஹோல்டு வந்து கம்மி ஆயிடும். அப்ப வந்து இந்த வேளாண் படிப்புகள் எல்லாம் ஏன் வந்து அதிகமா படிக்க சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல கெமிஸ்ட்ரியில ஆரம்பிச்சு பிசிக்ஸ்ல ஆரம்பிச்சு ஜியாகிரபி, காமர்ஸ், எக்கனாமிக்ஸ் எல்லாமே வரும். அதனால வந்து ஒரு இன்டைரக்டான கனெக்ஷன் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து போட்டித் தேர்வுகளுக்கும் அந்த எல்லா சப்ஜெக்டுமே படிக்க வேண்டியிருக்கும். சோ கல்வி தகுதி, பிக்சடான கல்வி தகுதி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு டிகிரி தான். ஆனா அதை தாண்டி அதுக்கு பிறகு நம்ம படிக்க வேண்டிய அந்த எக்ஸாமினேஷனுக்காக படிக்க வேண்டிய சிலபஸ்ல எது கவர் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி நான் படிக்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் பேர் படிப்பாங்க. சோ அது மாதிரியும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க தனிநபர் விருப்பத்தை சார்ந்ததுதான். மற்றபடி எஜுகேஷன் வைஸ் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு டிகிரி, அது தமிழாவும் இருக்கலாம், மருத்துவ படிப்பாவும் இருக்கலாம், நீங்க என்ன படிச்சாலும் அவங்க அதை வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க.
ஓகே, அடுத்து அரக்கோணத்துல இருந்து ஆகாஷ் இணைப்புல இருக்கீங்க, உங்களுடைய கேள்வியை கேட்கலாம்.
Hello, good morning ma'am.
வணக்கம், சொல்லுங்க ஆகாஷ்.
மேம், இப்ப வந்து பயோடெக்னாலஜி படிச்சா, பிடெக் பயோடெக்னாலஜி படிச்சா அரசு பணியில தேர்வுல சுலபமா இருக்குமா? ஈஸியா கேட்பாங்களா?
நித்யா,
ஈஸியா அட்டன் பண்ணலாமா ஆன்சர்?
நித்யா மேம்.
யா, ஆக்சுவலா நீங்க எந்த எக்ஸாம் படிக்கிறீங்க அப்படிங்கறத பொறுத்துதான். இப்ப வந்து நீங்க பயோடெக் படிச்சிருக்கீங்க அப்படிங்கறதே அவங்களுக்கு எப்ப தெரியும்னா நீங்க வந்து இன்டர்வியூக்கு போகும்போது தான் தெரியும். ஸோ இன்டர்வியூக்குன்னு பாத்தீங்கன்னா குரூப் 1 அண்ட் குரூப் 2ல வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ போஸ்ட் இருக்கும். அப்ப அங்க வந்து உங்களுக்கு உங்களுடைய துறை சார்ந்த கேள்விகள் வரலாம். நேர்முக தேர்வுல வந்து நீங்க படிச்ச படிப்பை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க, இல்ல அதை வச்சு உங்களுக்கான அந்த துறையில நீங்க எப்படி சாதிக்க போறீங்க, அந்த மாதிரி வேணா கேட்கலாம்.
6 நிமிஷம்.
மத்தபடி உங்களுக்கு வந்து எக்ஸாம், அதாவது ப்ரிலிமினரி எக்ஸாம்னு சொல்லக்கூடிய முதல் நிலை தேர்வுல யாருக்கும் எந்த சலுகையுமே கிடையாது. அதே போல அதை பொறுத்து உங்களுக்கு கேள்விகள் ஈஸியா இருக்குமா அப்படின்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொஸ்டின் பேப்பர் தான் வரப்போகுது. உங்களுக்கு எங்க எட்ஜ் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சயின்ஸ் பேஸ்டு கொஸ்டின்ஸ்லயும் டெக்னாலஜி பேஸ்டு, அதாவது இப்போ புதுசா வந்திருக்கிற பயோடெக்னாலஜி பேஸ் பண்ணி, என்விரான்மெண்ட் பேஸ் பண்ணி அந்த மாதிரியான கேள்விகள் உங்களுக்கு கொஞ்சம் சுலபமா இருக்கலாம். அவ்வளவுதானே தவிர நீங்க இந்த டிகிரி படிக்கிறனால இந்த எக்ஸாம் ஈஸியா இருக்குமா அப்படின்னு கேட்டா எல்லாருக்கும் என்னென்ன கேள்வி வருதோ, ஏன்னா நீங்களும் எக்கனாமிக்ஸ் படிக்கணும், நீங்களும் ஜியாகிரபி படிக்கணும், நீங்களும் வந்து பாலிட்டி படிக்கணும், எல்லாமே நீங்களும் படிக்க வேண்டியிருக்கும். So science and environment, forestry, nano technology, microbiology இது ரிலேட்டடான கேள்விகள் வந்து உங்களுக்கு சுலபமா இருக்கும். மத்தபடி நேர்முக தேர்வுல உங்களுடைய டிகிரியை பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க.
அடுத்து ஊட்டியில இருந்து தமிழரசன் இணைப்புல இருக்கீங்க, உங்க கேள்வி என்ன?
வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்க.
சரி, என் பொண்ணு பிஏ முடிச்சிருக்குங்க.
சரி
பிஎட் சேர்க்கணும். எப்போ அப்ளிகேஷன் இது போடுவாங்க?
பத்ரி சார், பிஎட்கான அப்ளிகேஷன் பொதுவா எந்த காலகட்டத்துல தொடங்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா?
பிஎட் இப்போ நடந்துட்டு இருக்கு. உங்க பக்கத்தில் இருக்க கவர்மெண்ட் காலேஜுக்கோ அல்லது பிஎட் காலேஜ், கவர்மெண்ட் காலேஜ் எது இருக்குன்னு பாருங்க. கவர்மெண்ட் காலேஜஸ் பிஎட் ரொம்ப கம்மியாக இருக்கு. பக்கத்தில் செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜை நீங்கள் உடனடியாக இப்போ அப்ரோச் பண்ணுங்க. டைம் இருக்கு. இப்போ admission is in progress right now.
Okay, இதுக்கான சேர்க்கை நடைமுறை என்ன சார்? பிஎட் படிப்பிற்கான சேர்க்கை நடைமுறை.
சேர்க்கை நடைமுறையை வந்து அவங்க யூஜி படிச்சிருக்கணும் அல்லது பிஜி பள்ளியில் கற்பிக்கும் பாடத்தில் இப்போ எடுத்தமான தமிழ், ஆங்கிலம், கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல் இந்த பாடம் தொடர்பான ஒரு பாடத்தில் முதுகலை பட்டமோ அல்லது இளங்கலை பட்டமோ பெற்றிருக்க வேண்டும். ஓப்பன் காம்படிஷனில் வரவங்க 50% எடுத்திருக்கணும். மோஸ்ட் பேக்வர்ட் எம்பிசி வந்து 43 மார்க் எடுத்திருக்கணும். பட்டியலின பிரிவுகள் பாஸ் பண்ணியிருந்தா போதும். பிசி பிரிவினர் 43 மார்க் எடுத்திருக்கணும். அது இந்த பள்ளிக்கூடத்தில் கற்பிக்கும் பாடத்தில் தான் அவங்க எடுத்திருக்கணும். இப்போ எம்பிஏ போன்ற பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் பாடத்திற்கெல்லாம் கிடையாது, அட்மிஷன் பிஎட்ல கிடையாது. ஆனால் சமீப கால